ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட 1 தீமோத்தேயுவின் புத்தகம் 5வது அதிகாரம் 5வது வசனத்தை நாம் தியானிக்கலாம். உத்தம விதவையாயிருந்து தனிமையாயிருக்கிறவர் தேவனிடத்தில் நம்பிக்கையுள்ளவளாய் இரவும் பகலும் வேண்டுதல்களிலும் ஜெபங்களிலும் நிலைத்திருப்பாள். ஹல்லேலூயா. இந்த அதிகாலையில் வேளையிலே இந்த வாரத்திலே நாம் எப்படி நாம் நடக்க வேண்டும், எப்படி நாம் ஆண்கள் பெண்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லி பவுலப்போஸ்தலர் சொன்ன தேவ ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற ஆலோசனைகளை நாம் கற்று வருகிறோம். உங்கள் வீடுகளிலே விதவையானவர்கள் இருப்பார்களானால் தேவ ஜனமே, நீங்களே அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே கணவன் இல்லாமல் இருந்தாலும் மனைவி இல்லாமல் இருந்தாலும் இதோ கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற காரியம் என்ன செய்ய வேண்டுமாம்? இரவும் பகலும் தேவனிடத்தில் நம்பிக்கை உள்ளவளாய் ஜெபிக்கிறவர்களாகவும் வேண்டுதல் செய்கிறவர்களாகவும் இருக்க வேண்டும். எப்பொழுதும் புலம்பிக் கொண்டிருக்கிறவர்களாக இல்லாதபடிக்கு இரவும் பகலும் தேவ சமூகத்திலே ஜெபிக்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார். ஆம் தேவ ஜனமே, சாரிபாத் விதவையினுடைய வீட்டிற்கு எப்படி கர்த்தர் எலியா தீர்க்கதரிசியை அனுப்பி பஞ்ச காலத்திலும் அவளை எப்படி போஷித்து நடத்தினாரோ, உங்கள் நம்பிக்கை கர்த்தராய் இருக்கும் பொழுது உங்களையும் அவர் நடத்துகிறவராய் இருக்கிறார். மாறாக இதோ கணவன் இல்லாமல் இருக்கிறேனே, மனைவி இல்லாமல் இருக்கிறேனே, இந்த காரியத்திற்கு என்ன செய்வது, என் பிள்ளைகளுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், அதற்காக நான் பிரயாசப்பட வேண்டுமே என்று சொல்லி தேவனை மறுதலித்து செல்லுகிறவர்களாக இல்லாதபடிக்கு தேவனிடத்தில் நம்பிக்கை உள்ளவர்களாய், என் சிருஷ்டிகரே எனக்கு நாயகராய் இருக்கிறார், அவர் என் குடும்பத்திற்கு போதுமானவராய் இருக்கிறார் என்று சொல்லி இரவும் பகலும் வேண்டுதல்களிலும் ஜெபங்களிலும் உறுதியாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. தேவ ஜனமே, அதிகாலையில் இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இல்லாமல் இருந்தாலும் கூட உங்கள் குடும்பத்திலே இருக்கிறவர்களுக்கு இந்த வசனத்தை சொல்லிக் கொடுங்கள். விதவைகளாய் யாராவது இருப்பின் இதோ கர்த்தர் சொல்லிக் கொடுத்த இந்த வார்த்தையை சொல்லுங்கள். தேவனிடத்தில் நம்பிக்கை வேண்டும். இரவும் பகலும் என்ன காரியமாயிருந்தாலும் தேவனிடத்திலே ஜெபம் செய்து பெற்றுக்கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களை உற்சாகப்படுத்துங்கள். உன் சிருஷ்டிகரே உன் நாயகர் என்று சொல்லுங்கள். உன்னை படைத்தவரே உனக்கு மணவாளர் என்று சொல்லுங்கள். எதை குறித்தும் நீ கலங்காதே என்று சொல்லி அவர்களை உற்சாகப்படுத்துங்கள். தேவ ஜனமே, இன்றைக்கு இதோ மாறிக்கொண்டிருக்கிற உலகத்திலே, இவர்களையெல்லாம் தள்ளி வைத்துக் கொண்டிருக்கிற உலகத்திலே கர்த்தர் வேதத்திலே நாம் பார்க்கிறோம், விதவைகளை தேடி சென்று ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். எனவே விதவைகளின் தேவன் நம் தேவனாயிருக்கிறார். எனவே விதவைகளாய் இருக்கக்கூடிய நீங்கள் எதை குறித்தும் கலங்காதபடிக்கு என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி விசுவாசத்தோடு நடங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஸ்தோத்திரம்.
எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக ராஜா தகப்பனே, இரவும் பகலும் வேண்டுதல்களிலும் ஜெபங்களிலும் நாங்கள் உறுதியாய் இருந்து உம்மிடத்தில் நம்பிக்கை உள்ளவர்களாய் இருக்க கர்த்தர் கிருபை கொடுங்க. விரக்தி எல்லாம் விதவைகள் வாழ்க்கையிலிருந்து எடுத்து போடுங்க ராஜா. கணவனால் கைவிடப்பட்டவர்கள் வாழ்க்கையில் இருக்கிற புலம்பல்கள் எல்லாவற்றையும் எடுத்து போட்டு என் தேவன் என்னை பார்த்து கொள்வார் என்ற விசுவாசத்தை கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.